ராம் ராம் குருஜி.
இன்னைக்கு திருப்பாவையில் 24வது பாட்டு படிக்கலாமா?
ஓகே குருஜி.
அன்றிவ் உலகம்
அன்றிம் உலகம் அன்றிம் உலகம்
அளந்தாய் அடி போற்றி,
அளந்தாய் அடி போற்றி அளந்தாய் அடி போற்றி.
சென்றங்கு தென்னிலங்கை
சென்றங்கு தென்னிலங்கை சென்றங்கு தென்னிலங்கை.
செற்றாய் திரள் போற்றி,
செற்றாய் திரள் போற்றி செற்றாய் திரள் போற்றி.
பொன்ற சகட
பொன்ற சகட பொன்ற சகட.
சகடன்னு நிறுத்தும் போது சகடம் சொல்லலாம். சகடம் தான் அதனுடைய சரியான இது. பொன்ற சகடம்
பொன்ற சகடம் பொன்ற சகடம்.
உதைத்தாய் புகழ் போற்றி,
உதைத்தாய் புகழ் போற்றி உதைத்தாய் புகழ் போற்றி.
கன்று குணிலா
கன்று குளிரா கன்று குளிரா.
எறிந்தாய் கழல் போற்றி,
எரிந்தாய் கடல் போற்றி எரிந்தாய் கடல் போற்றி.
குன்று குடையாய்
குன்று குடையாய் குன்று குடையாய்.
எடுத்தாய் குணம் போற்றி,
எடுத்தாய் குணம் போற்றி எடுத்தாய் குணம் போற்றி.
வென்று பகை கெடுக்கும்
வென்று பகை கெடுக்கும் வென்று பகை கிடக்கும்.
நின் கையில் வேல் போற்றி,
நின் கையில் வேல் போற்றி நின் கையில் வேல் போற்றி.
என்றனுன் சேவகமே
என்றனும் சேவகமே என்றனும் சேவகமே.
ஏத்தி பறை கொள்வான்,
ஏத்தி பறை கொள்வாய் ஏத்தி பறை கொள்வாய்.
இன்றும் யாம் வந்தோம்
இன்றும் யாம் வந்தோம் இன்றும் யாம் வந்தோம்.
இரங்கேலோர் எம்பாவாய்.
இரங்கேலோர் எம்பாவாய் இரங்கேலோர் எம்பாவாய்.
இதனோட மீனிங் என்னன்னு சொல்லலாமா?
ஓகே குருஜி.
இந்திரன் முதலிய தேவர்களை மகாபலியால் துன்பத்தை அடைந்த காலத்தில் அந்த உலகங்களை இரண்டடியாக அளந்தவனே. அப்போ மகாபலி சக்கரவர்த்தி அசுரர் தானே மகாபலி சக்கரவர்த்தி. அவர் வாழ்ந்த காலத்துல வாமன ரூபத்துல உலகளந்த ஓங்கி உலகளந்தன ஒவ்வொரு கோவில்ல சுவாமியோட ஒரு கால் மட்டும் இப்படி தலைக்கு மேல இருக்கும், பார்த்துருக்கீங்களா? அதுதான் ஓங்கி உலகளந்த. அந்த உலகை அளந்து ரெண்டடியா, ஒன்று பூலோகம், ஒன்று சொர்க்கம், ஒன்று நரகம் அப்படின்னு மூணாக அளந்தவனே அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் ஓங்கி உலகளந்தன கால் தலைமையில வச்சிருக்காங்க. அதுவும் விஷ்ணு பெருமான் தான். இந்த திருப்பதி கோவில்ல எல்லாம் இருக்கும், பார்த்துருக்கீங்களா இல்லையா?
Yes ma'am.
அவரு தான். ஆச்சா.
அந்த அளந்தவனே உன் திருவடிகளுக்கு வணக்கம். இலங்கை சென்று அதனை அழித்தவனே உன் ஆற்றல் வாழ்க. இலங்கை சென்று ஆறு ராமனாக பிறந்து தானே அழித்தான். முதல்லயே முதல் அவதாரத்தில் ராம அவதாரம், ராமனாக பிறந்து இலங்கை ராவணனை அழித்தவனே உன் ஆற்றல் வாழ்க. சகடமாய் வந்த சகடாசுரனை அழியுமாறு அந்த சகடத்தை காலால் உதைத்து அழித்தவனே. சகடம்னா பெரிய சக்கரம், வீல் இருக்குல்ல, பெரிய வண்டியெல்லாம் இருக்கும் இல்லையா, மாட்டு வண்டி, அது மாதிரி அந்த மாதிரி வண்டியில் அந்த அசுரனோட உயிர் போய் அந்த அது வந்து அசுரன் தெரியாதவருக்கு இவருக்கு தெரியும், கிருஷ்ணனுக்கு தெரியும், நமக்கு தெரியாது. அது உருண்டு உருண்டு கிருஷ்ணன் துரத்தும், காலால் உதைச்சிட்டு அந்த அசுரனை கொன்னுடுவார். காலால் உதைச்சோன்னே அந்த சக்கரம் கீழே விழுந்துரும். புரியுதா? அப்போது சகடமாய், சகடம்னா வண்டி சக்கரம், சக்கரமாய் வந்திருந்தாய், அதை வந்து கொன்று உலகத்தை காப்பாற்றிவனே அப்படின்னு சொல்லி கோவர்தன மலையை குடையாய் பிடித்தவனே நின் அருந்திரையை போற்றுகிறோம். உன்னோட திறமையெல்லாம் நாங்கள் போற்றுகிறோம். பகைவரை வென்று அழிக்கும் உன் கையில் உள்ள வேலை போற்றுகிறோம் என்று இங்கனம் பல வகையாய் புகழ்ந்து கொண்டு இன்று அடியவரான நாங்கள் பறை கொள்வதற்காக உன்னிடம் வந்துள்ளோம். நாங்களெல்லாம் உன்னோட அடிமைகள், உங்களையெல்லாம் எழுப்பி எங்களுக்கு அனுகிரகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கிருஷ்ணனை கூப்பிட்டு கேட்குறாங்க. சரியா? இப்போ இதை சேர்த்து பாடுறீங்களா?
ஓகே குருஜி. அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி,
சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, போன்ற சகடம் உடைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணநிலா எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றுன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். ஓகேவா? நீ நாளைக்கு வந்து நம்ம 25 பாடலாம். Okay, bye. Ram Ram.
Ram Ram Guruji.